Ekadantham Mahakayam Lambodaram Gajananam விக்னநாசகரம் தேவம் ஹேரம்பம் பிரணமாம்யஹம். இதனுடைய பொருளானது, ஒரே தந்தம் உடைய, பெரிய உடல் கொண்ட, பெரிய வயிறு உடைய, யானை முகமுடைய, எல்லா தடைகளையும் நீக்கும் ஹேரம்ப விநாயகரை நான் வணங்குகிறேன் என்பதாகும். பிரணம்ய சிரசா தேவம் கௌரி புத்திரம் விநாயகம் பக்தாவாசம் ஸ்மரேன் நித்யம் ஆயுः காமார்த்த சித்தையே. தலையை தாழ்த்தி கௌரியின் மகனான விநாயகரை வணங்க வேண்டும். பக்தர்களின் மனங்களில் எப்போதும் உறையும் அவரை தினமும் தியானித்தால் ஆயுள், காமம் என்கின்ற ஆசை, அர்த்தம் அனைத்திலும் சிறப்பு நமக்கு கிடைக்கும் என்பதே இந்த ஸ்லோகத்தின் அர்த்தமாகும். சிந்தூர வர்ணம் த்விபுஜம் கணேசம் லம்போதரம் பத்மதரம் ச வந்தே சர்வா விக்னானி சதாஹி நாசம் குர்யாத் கிருபாஷீ விதமீஷ புத்திரம். அதாவது சிந்தூர நிறமுடைய, அதாவது சிகப்பு நிறமுடைய, இரண்டு கரங்கள் உடைய, பெரிய வயிறு கொண்ட, கையில் தாமரை வைத்திருக்கும் விநாயகரை நான் வணங்குகிறேன். அவர் எப்பொழுதும் கருணையுடன் எல்லா தடைகளையும் நீக்குவாராக என்பதானது இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும்.